கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று வசனம் இருபது. நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதனால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தெரிந்து கொண்டதான ஜனம், கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட ஜனம் வனாந்திரத்திலே அவாந்திர வெளியிலே தாகத்தோடு இருக்கிறதை இங்கு குறிப்பிடுகிறார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் ஏன் வனாந்திரத்தில் அவாந்திர வெளியிலே இருக்க வேண்டும்? அப்போ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வனாந்திரத்தை போன்ற அவாந்திர வெளியை போன்ற வறட்சியான ஒரு நிலவரம் தன்னோட வாழ்க்கையில காணப்படுகிற சூழ்நிலைகள் உண்டு. அப்ப அந்த சூழ்நிலையில கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் வனாந்திரத்தில் இருந்தாலும் அவாந்திர வெளி போன்ற வறட்சியான ஒரு நிலவரத்துல காணப்பட்டாலும் நான் அந்த இடத்துல ஆறுகளையும் தண்ணீர்களையும் உண்டாக்க வல்லவர் என்று சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன். அவர் இல்லாத இடத்துல அதை உருவாக்குகிறவர். அதுதான் வனாந்திரத்துல அவாந்திர வெளியில தண்ணீரோ இல்ல ஆறுகளோ காணப்படக்கூடிய சூழ்நிலையே கிடையாது. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு எதிர்பார்ப்பும், அதாவது ஒரே ஒரு பர்சன்ட் அந்த இடத்துல சாதகமான சூழ்நிலை இல்லைன்னா கூட கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த இடத்துல அவர் ஆறுகளையும் தண்ணீர்களையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்போ இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். வனாந்திரத்திலே வறட்சியான சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? எந்த ஆசீர்வாதமும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே வறட்சியான ஒரு நிலவரத்துல யாராவது காணப்படுகிறீர்களா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த வறட்சியான சூழ்நிலையிலே நான் ஆசீர்வாதத்தையும், அதாவது தண்ணீர்களையும் ஆறுகளையும் நான் உண்டாக்குறது போல இந்த வறட்சியான இந்த வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன பண்ணுவாரா? ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அவர் தருவார். தருகிறதுக்கு அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அது மட்டும் இல்ல, இப்ப இந்த அவாந்தரம் வெளியிலே இந்த தன் இந்த வனாந்திரத்திலே ஜனங்கள் இருக்கும் பொழுது, அவர்கள் தாகமா இருக்கும் பொழுது கர்த்தர் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறது மட்டும் இல்ல, அவர் ஜனங்களுக்கு, தம்முடைய ஜனங்களுக்கு அவர் ஆசீர்வாதத்தை தருகும் போது அவர்கள் மாத்திரம் திருப்தி அடைகிறது இல்ல, அந்த இடத்துல காணப்படுகிற எல்லா உயிர்களும், அதாவது காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும், இந்த மாதிரியான உயிரினங்களுக்கு கூட கர்த்தரோட கர்த்தர் தருகிறதான அந்த தண்ணீரும் அந்த ஆறுகளும் உதவக்கூடியதா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அப்படியாக ஜன தேவன் தம்முடைய ஜனத்துக்கு அவர் ஆசீர்வாதத்தை அருளும் பொழுது அது அவர்களுக்கு மட்டும் பிரயோஜனமா இருக்கிறது இல்ல, அவர்கள் வாழ்கிற இடத்தில் உள்ள இந்த விதமான சுபாவம் உள்ள எந்த மனுஷர்களா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் அது வரக்கூடியதா இருக்கிறது, எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரக்கூடியவரா இருக்கிறார். அப்போ அதை அவர்களை சுற்றியுள்ள ஜனங்கள், அவர்களை சுற்றியுள்ள எல்லாரும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துபவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் இந்த வசனங்களுக்கு அடுத்து நம்ம படிக்கும் பொழுது சொல்லுகிறார், ஆனாலும் யாக்கோபே நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை என்று கர்த்தர் வருத்தப்படுகிறத பார்க்கிறோம். அவாந்தர வெளியில தான் இருக்கிறோம், வனாந்திரத்துல தான் இருக்கிறோம். கர்த்தர் அங்க ஆறுகளையும் தண்ணீர்களையும் அவர் உண்டாக்கணும் அப்படின்னா நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? இந்த வனாந்திரத்திலே அவாந்தர வெளியில எப்படி ஆறுகளையும் தண்ணீர்களையும் உண்டாக்குகிறாரோ அப்படி நம்முடைய வறட்சியான வாழ்வையும் கூட கர்த்தர் செழிப்பாக மாற்ற வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அப்படியாக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கை வனாந்தரம் போன்ற அவாந்தர வெளியை போன்ற காரியமாக காணப்பட்டாலும் கர்த்தர் இதிலே ஆறுகளையும் தண்ணீர்களையும் உண்டாக்க வல்லவர் என்று விசுவாசிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் எங்கள் வாழ்க்கையை செழிப்பாய் மாற்ற, எங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல எங்க எங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தர் மகிமைப்படத்தக்கதாக கிரியைகளை கர்த்தர் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.